எல்லாருமே பார்த்தீங்கன்னா இரு துருவங்கள் சொல்லிட்டு இருக்காங்க தனுஷையும் எஸ்டிஆரையும். ஆனால் இரு துருவங்கள் கிடையாதுங்க, ரெண்டு பேருக்கு சரியான ஒரு கியூட்டான நட்பு இருக்கு. அது வந்து என்னன்னா ரகசியமாவே இருக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கிறது வந்து ஹெல்த்தியாகவும் நினைக்கிறாங்க. அவர் அவர் வேலையை பார்த்து போறாரு, இவர் இவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ உதாரணத்துக்கு 20 கோடி ரூபா வந்து பண்ண போறாரு, வடசென்னை 2 பண்ண போறது எஸ்டிஆர்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பொருளையை கிளப்பி விட்டாங்க யூடியூப்காரங்க. அவங்க வந்து பார்த்தா தன் வியூஸ் காணி. ஆனால் அதை கிளாரிஃபிகேஷன் பண்ண மாதிரி நேற்றுக்கு பார்த்தோன்னா வெற்றிமாறன் சார் ரொம்ப வருத்தப்பட்டு பேசினாரு. அதாவது என்னன்னா ஒரு சமூகத்தில் வந்து பார்த்தா ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காப்பிரைட்ஸுங்கிறது முக்கியமான உரிமை, அதை யார் வேணாலும் என்ன வேணாலும் கேட்கலாம். அதனால வடசென்னையில் சில சீன்ஸும் சில கதைகளையும் வந்து சின்ன சேஞ்ச் பண்ணி நான் பண்ண போறேன்னு சொல்லிட்டு தனுஷை கேட்கும்போது எனக்கு பைசாவே வேணாம், நான் வந்து யார் நடிச்சாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வந்து நான் வந்து பைசா வாங்க மாட்டேன், என்ஓசி தர்றேன்னு சொல்லிட்டு அந்த நட்பு இருக்கு தெரியுமா, அதுல ஸ்ட்ராங்கா இருந்தாப்புல. அதோட அவர் சொன்ன ஒரு வார்த்தை அவர்கிட்டையும் சொல்லிருங்க, இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய கலர் அவருக்கும் உருவாக்கும் உங்களுக்கும் உருவாக்கும், ஒரு புது கதையை வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம், நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபேனாக வந்து அந்த படத்தை பார்ப்பேன்னு சொல்லிட்டு தனுஷ் சொன்னது வந்து சான்ஸே இல்லைங்க.